அனைவருக்கும் வணக்கம். ஓம் சக்தி, குருவடி சரணம், திருவடி சரணம். எனது பெயர் டாக்டர் அப்பன்ராஜ். நான் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பொது மருத்துவ பிரிவில் துறை தலைவராக இருக்கிறேன். ஒரு ஆண் மோனோக்ரோட்டோபாஸ் என்ற பூச்சிக்கொல்லி மருந்தை அருந்திவிட்டு மிகவும் மோசமான நிலையில், கேஸ்பிங் நிலைன்னு சொல்லுவோம், அந்த நிலையில எங்களோட கேஷுவாலிட்டிக்கு வந்தாங்க. மருத்துவத்துறையை சார்ந்த டாக்டர் சத்யன் மற்றும் டாக்டர் பாலச்சந்தர் இருவரின் முயற்சியால் அந்த பேஷண்ட் அன்றே இன்டுபேட் செய்யப்பட்டு அவரை வந்து ஐசியூக்கு அனுப்பினோம். ஐசியூவில் டாக்டர் சத்யன், டாக்டர் பாலச்சந்தர் மற்றும் ஷர்மிளா மேடம் மற்றும் துறை தலைவராக நாங்கள் அந்த பேஷண்ட்டை கவனமான முறையில் வைத்தியம் செய்து கொண்டு வந்தோம். மோனோக்ரோட்டோபாஸ் அப்படின்ற அந்த பாய்சன் அப்படின்னா அது என்ன அப்படின்னா அது ஒரு பூச்சிக்கொல்லி மருந்து. இது நிறைய பேருக்கு அந்த வயலுக்கு இதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. இந்த யூஸ் பண்ணும்போது சில பேர் அதை வேணும்னே வாங்கி சாப்பிட்டு வருவாங்க நம்ம பேஷண்ட் மாதிரி. சில பேர் வந்து இன்னலேஷன், அதை வந்து தொளிக்கும் போது இன்னலேஷன், அதை வந்து மோந்து பார்த்துடுறது, அந்த மாதிரியான விஷயங்கள். ஏன்னா கவனமாக அதுக்கேற்ற ஷீல்டு போடாமல் அவங்க அதை யூஸ் பண்ணும்போது கூட இன்னலேஷன் மூலமாகவோ இல்லை ஸ்கின் மூலமாகவோ கூட இந்த பாய்சன் வரலாம். அதாவது சூசைட் அட்டம் பண்ணி தான் வரணும் அப்படின்றது கிடையாது. இதில் வந்து நிறைய வகைகள் இருக்குது, ஒன்று ஒன்றுத்துக்கும் வேறு வேறு வைத்தியம் இருக்குது. அதுலேயும் இந்த ஆர்கனோ பாஸ்பரஸ் காம்பவுண்ட்ஸ், இவர் சாப்பிட்ட மோனோக்ரோட்டோபாஸ் அப்படின்றது முப்பத்தி ஆறு பர்சன்ட் விழுக்காடு உள்ளது. ஸோ இது ரொம்ப ஹெவி. பேஷண்ட் சொல்கிற கணக்குப்படி பார்த்தா ரெண்டு மணி நேரத்துக்குள்ளே தான் சாப்பிட்ருந்தாங்க. பட் அவர் சாப்பிட்ட அளவு அதிகம் அப்படின்றதுனால இந்த பேஷண்ட்டுக்கு டிப்பிக்கலாக அந்த ஓபிசி பாய்சனிங் சொல்லுவோம், ஆர்கனோ பாஸ்பரஸ் காம்பவுண்ட், அந்த காம்பவுண்டோட ஃபுல் ப்ரெசன்டேஷன் இருந்தது. அதாவது excessive salivation, lacrimation, uri urination, defecation, so இந்த மாதிரி வந்து கேஸ்ட்ரோ இன்டெஸ்டினல் இரிட்டேஷன், ஓகேவா. ஸோ இதெல்லாமே வந்து அந்த பேஷண்ட்டுக்கு இருந்தது. கண்ணு வந்து பின் பாயிண்டாக இருக்கும். ஸோ இது வந்து அசிட்டில் கோலினெஸ்டேஸ் அப்படின்ற என்சைமை இன்ஹிபிட் பண்ணிடுறதுனால, அசிட்டில் கோலினெஸ்டேஸ் இன்ஹிபிட் பண்ணுறதுனால அசிட்டில் கோலினோட அன்இன்ஹிபிட்டட் ஆக்ஷன் நிறைய வந்து உடம்புல வரும். இதனால பேஷண்ட்டுக்கு மிகவும் மூச்சு திணறல் வரும். ஸோ இந்த மூச்சு திணறல்ல இருந்து காப்பாற்றுறதுக்கு நாம் அந்த பேஷண்ட்டை இன்டுபேட் பண்ண வேண்டியதாக ஆயிடுச்சு. ஸோ ஹார்ட் ரேட் எல்லாமே கம்மியாகும், கண் வந்து பின் பாயிண்ட்டாக இருக்கும், பின் பாயிண்ட் பீப்புள்ஸ். ஸோ இதெல்லாம் வந்து அந்த பேஷண்ட்டுக்கு இருந்தது. நர்வை அஃபெக்ட் பண்ணுறதுனால, மூளையை அஃபெக்ட் பண்ணுறதுனால இரிட்டபிளாக இருப்பாங்க, பேஷண்ட் வந்து டெலீரியமில் இருப்பாங்க. ஸோ நாங்கள் அந்த பேஷண்ட்டுக்கு தேவையான ட்ரக்ஸ் எல்லாமே நாங்கள் போட்டிருந்தோம். ஸோ அது வந்து ட்ரக்ஸ்னால கூட அந்த டெலீரியம் வரலாம். ஸோ அது வந்து போட்டு, ஸோ இதுக்கு வந்து அட்ரோபின் அப்படின்ற ஒரு மருந்தும் பிராலிடாக்சின் அப்படின்ற மருந்தும் நம்ம யூஸ் பண்ணலாம். யூஸ்வலாக அந்த அட்ரோபின் மருந்தை நம்ம வந்து அந்த ஹார்ட் ரேட் வந்து நார்மல் ஆகிற வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணிகிட்ருப்போம். பிராலிடாக்சின்றது முதல் ரெண்டு நாள் நம்ம யூஸ் பண்ணலாம். இதுதான் வந்து கன்வென்ஷனலாக பண்ணுறது. ஸோ இந்த பேஷண்ட்டுக்கு கரெக்டான டைமுக்கு அவங்க வந்தும் அதிகமான அளவு சாப்பிட்டதுனால இன்ஸ்பைட் ஆஃப் நாங்கள் மருந்தெல்லாம் கொடுக்கும் போதும் ஒரு ஃபோர்த் ஆர் ஃபிஃப்த் டேக்கு மேலே இன்டுபேஷனில் இருந்து பேஷண்ட்டோட மற்ற சிம்டம்ஸ் குறைஞ்ச பிறகு கூட எங்களால் வீன் பண்ண முடியல. இதுக்கு பேர் வந்து இன்டர்மீடியேட் சிண்ட்ரோம். இந்த இன்டர்மீடியேட் சிண்ட்ரோம் அப்படின்னா அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ்ல இருந்து செவன்டி டூ ஹவர்ஸ்க்கு அப்புறம் இந்த பாய்சன் சாப்பிட்டதுலேருந்து பேஷண்ட்டுக்கு அந்த ரெஸ்பிரேட்டரி டிப்ரெஷன் வந்து மசில் வீக்னஸ் எல்லாம் ஆகி அவங்களால அந்த வென்டிலேட்டர்லேருந்து எங்களால் எடுக்க முடியாத மாதிரியான சுச்சுவேஷன் வந்துடுச்சு. ஸோ அது வந்து ரெக்கவர் ஆகிற வரைக்கும் அவர் வென்டிலேஷனில் தான் இருக்கணும் அப்படின்ற காரணத்தினால நாங்கள் அவருக்கு வந்து ட்ரக்கியாஸ்டமி அப்படின்ற தொண்டைக்குழியில் ஒரு ஆப்ரேஷன் பண்ணி அது வழியாக வென்டிலேஷன் கொடுத்துட்டு இருந்தோம். இது வந்து ஒரு யூஸ்வல் ப்ரொசீஜர். ஒரு வாரத்துக்கு மேலே ஒருத்தவங்களை வென்டிலேஷனில் வைக்க வேண்டியிருக்கு, வென்டிலேட்டரில் வைக்க வேண்டி இருக்குன்னா இது பண்ண வேண்டி இருந்தது. ஸோ இவருக்கு இந்த பாய்சன் சாப்பிட்டது அதிகமாக இருந்ததுனால இந்த இன்டர்மீடியேட் சிண்ட்ரோம் ரொம்ப நாள் ப்ரொலாங் ஆகி இப்போ ரீசெண்டாக தான் எங்களால் வென்டிலேஷன்லேருந்து வெளியில் எடுக்க முடிஞ்சு இப்போ பேஷண்ட் அந்த ட்ரக்கியாஸ்டமியும் நாங்கள் க்ளோஸ் பண்ணி நல்லா பேசுகிறாங்க. இன்றைக்கு டிஸ்சார்ஜுக்கே ரெடி ஆகிட்டாங்க. நாளையில் நாளைக்கோ இல்லை நாளன்னைக்கோ பேஷண்ட் வந்து பர்ஃபெக்டாக நாங்கள் டிஸ்சார்ஜ் பண்ணிவிடுவோம். நான் சொன்ன அந்த பேஷண்ட் இவர் தான், மோனோக்ரோட்டோபாஸ் பாய்சனிங் பேஷண்ட் இவர் தான். ஓகேவா? பேஷண்ட் வந்து ஏதோ ஒரு காரணத்தினால டக்குன்னு வந்து ஒரு உந்துதல்னால, திடீர்னு ஒரு கோவத்தினால, திடீர்னு டென்ஷன்னால டக்குன்னு ஃபேமிலியை பற்றி மறந்துட்டு டக் இதை எடுத்து சாப்பிட்டுட்டு வந்துடுறாங்க. வந்துட்ட பிறகுதான் அவங்களுக்கு வந்து இதனால ஏற்படுற பின்விளைவுகளும் அதனால அவங்களுக்கு வரப்போகிற பின்விளைவுகளை பற்றி தெரிஞ்சுக்கிறாங்க. ஸோ ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த பேஷண்ட்டே பார்த்தீங்கன்னா வந்த நாள்ல இருந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது நாள் ஐசியூலேயே இருக்க வேண்டியதாக ஆயிடுச்சு. அவருக்கு பல வகையான இன்டுபேஷன், வென்டிலேட்டர், அதுக்கப்புறம் ட்ரக்கியாஸ்டமி, அதுலேருந்து வெளியில கொண்டு வர்றது, இந்த மாதிரியான பல உபாதைகளுக்கு அவர் வந்து இது பண்ணியிருக்காரு. என்னதான் டாக்டர்ஸ் வைத்தியம் பண்ணாலும், என்னதான் அம்மாவின் அருளால அவர் இன்னைக்கு நல்லா ஆயிட்டு வந்துட்டாலும் இந்த இருபத்தஞ்சு நாள் அவர் வந்து கடினமான கஷ்டங்களை அனுபவிச்சிருக்காரு. அவரே வந்து மற்றவங்க இது மாதிரி செய்யக்கூடாது அப்படின்றதுக்காக உங்ககிட்ட பேசுவார்.
எல்லோரும் வணக்கம். இதேமாரி யாரும் செய்யக்கூடாது. இனிமேல் அவசரப்பட்டு யாரும் குடும்பத்தை வந்து நினச்சி பார்க்காம இனிமேல் தப்பான முடிவுக்கு யாரும் போயிடக்கூடாது. ஏன்னா நான் எடுத்த முடிவு யாரும் எடுக்கக்கூடாது. ஏன்னா அது வலிகள், கஷ்டங்கள், குடும்ப நிலைகள், கஷ்டங்கள் சூழ்நிலை நிற்கும்போது ரொம்ப கஷ்டப்படுறேன் நான். அது தெரியாமல் பண்ணதால தான் எவ்வளோ பிரச்சனை, குடும்பத்தை மாட்டி பண கஷ்டம், குடும்ப கஷ்டம், எதுவுமே எனக்கு கூட நான் சூழ்நிலை சூழ்நிலை ரொம்ப குடும்பம் கஷ்டப்படுற குடும்பம் தான். நம்ம வேலைக்கு போய் தான் சம்பாதிச்சு சாப்பிடணும் ஒரு அவசியம். அந்த மாதிரி நிலமையிலேருந்து வந்து நான் இப்போ தேவையில்லாம பண்ணிட்டு அவசரப்பட்டு ஒரு பண்ண ஒரு முடிவால் தான் இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு இப்போ வலிகள் எவ்வளோ வலிகள் தாங்கி சாவ நிலைமையில வந்து எவ்வளோ டாக்டர் டாக்டர்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு நான் காப்பாற்றி இவ்வளோ கொண்டு வந்து வச்சுருக்காங்க. அவங்க ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன் நான். இந்த மாதிரி என்னை பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் இந்த முடிவு எடுக்காதீங்க. தயவுசெய்து சொல்கிறேன். யாராவது ஒரு அஞ்சு நிமிஷம் வெளியே போயிட்டு கொஞ்ச நேரம் நிம்மதியாக இருந்து வந்துடுங்க. ஏன்னா இந்த மாதிரி பேச்சுவார்த்தை எல்லாம் ப தொழிலாளர் பேச்சுவார்த்தை கொடுத்து பேச பேசுங்க, மனசு வச்சு பேசுங்க. இந்த மாதிரி தப்பான முடிவு போயிட்டு வாங்கி சாப்பிட்றது இல்லை வேறு எதாவது தப்பான முடிவு போயிடாதீங்க. இதான் என்னுடைய பேசு.
அதாவது மக்களுக்கு ஒரு சின்ன வேண்டுகோள், யாருக்காவது ஒரு கஷ்டம் இருக்குது அப்படின்னா ஒரு பத்து நிமிஷம் அதை தள்ளி வைங்க. ஓகேவா? ஒரு விஷயத்த இன்வெர்ஸ் பண்ணி பாருங்க. இப்போ நம்ம பண்ண போகிற ஒரு விஷயத்தினால நம்மளுக்கு என்ன ஆகும்? ஸோ இப்போ நம்ம பாய்சன் சாப்பிட்றோம், நம்ம நினைக்கிற மாதிரி டக்குன்னு போயிடுவோமா? ஸோ இல்லாமல் ஃபேமிலி அதுக்கப்புறம் என்ன ஆகும்? ஸோ இந்த ரிசல்ட்டை தான் நாம் எதிர்பார்க்குறோமா? நம்ம குழந்தைகள் வந்து இந்த மாதிரி கஷ்டப்படணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்குறோமா? நம்ம ஒய்ஃப் இந்த மாதிரி கஷ்டப்படணும்னு எதிர்பார்க்குறோமா? அம்மா அப்பா கஷ்டப்படணும்னு எதிர்பார்க்குறோமா? ஸோ இதெல்லாம் வந்து நம்மளோட எண்ணங்களில் இல்லை அப்படின்னா ஏன் அந்த விஷயத்தை செய்கிறோம் அப்படின்னு ஒரு டென் மினிட்ஸ் நீங்கள் யோசிச்சாலே இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் பண்ண மாட்டீங்க. ஸோ மருத்துவர்கள் இவருக்கு போராடி இவரை காப்பாற்றி கொடுத்தாலும் இது எல்லாமே நடக்கிறதுக்கு அம்மாவோட அருள் தான் காரணம். நன்றி, வணக்கம்.
ஆதிபராசக்தி மருத்துவமனை, அம்மாவின் அரவணைப்பு.